Om Sri Sai Ram. Sai Satcharitam அத்தியாயம் பன்னெண்டு, பார்ட் ஒன். இந்த அத்தியாயத்தில் பக்தர்கள் எவ்வாறு பாபாவினால் ஷிரடிக்கு வரவேற்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லவர்களை காத்து கொடியவர்களை அழிப்பதே தெய்வ அவதாரத்தின் நோக்கம். ஆனால் ஞானிகளுடைய அவதாரமும் இதுக்கு முற்றிலும் வேறுபானது. அவங்க கடவுளிலிருந்து வேறானவர்கள் அல்லர். அவங்க பக்தர்களுடைய நன்மைக்கோசரமே அவதரித்திருக்காங்க. அப்படி அவதரித்த ஒரு மகான் தான் நம்மளுடைய சாய்பாபா. அவர் ஞானத்தின் உச்சியில் தெய்வீக ஒளி சூழப்பட்டு இருந்தாலும் எல்லா ஜந்துக்களையும் சமமாக தான் நேசித்தார். அவர் பற்றற்றவர். அவருக்கு பகைவரும் நண்பர்களும் அரசனும் ஆண்டியும் ஒன்று தான். தன்னுடைய அடியவர்களுக்கு உதவி செய்வதில் எப்பவுமே விழிப்பாகவே இருந்திருக்கார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாபா தன்னுடைய அடியவர்களை ஷிரடிக்கு வரவேற்க எண்ணினால் ஒழிய யாரும் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க முடியாது, அவரை போய் பார்க்க முடியாது. அதே மாதிரி பக்தர்களுடைய முறை வரவில்லை என்றாலும் பாபா அவங்கள நினைப்பதில்லை. சில பக்தர்கள் பாபாவை பார்க்க விரும்புகிறாங்க. ஆனால் பாபா மகா சமாதி, அதாவது அவர் உயிரோடு இருந்தார் இல்லையா, அது வரைக்கும் யாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்படி பாபாவுடைய தரிசனம் விரும்பிய பலருடைய விருப்பமானதும் இப்படியே நிறைவேறாமல் போயிடுச்சு. அவர் மீது நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் பல பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாய் சத்சரித்திரம் அப்படின்ற ஒரு லீலை காதில் கேட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. இதே மாதிரி எப்படின்னா, சில பேர் அதிர்ஷ்டத்தினால ஷிரடிக்கு போய் தங்கிடுவாங்க. ஆனால் அங்கே போய் ரொம்ப நாள் தங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபாவுடைய ஆணை இல்லாமல் அங்கே போய் ஷிரடியில் தங்க முடியாது. அதே மாதிரி பாபா கிளம்பு ஷிரடியை விட்டு அப்படின்னு சொல்லிட்டாலும் அவர் எவ்வளோ நாள் சொல்லியிருக்காரோ அந்த டைம் வரைக்கும் தான் ஷிரடியில் இருக்க முடியும். பாபா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாக்க உடனே நம்ம ஷிரடியை விட்டு கிளம்பிடணும். ஏன்னா எல்லாமே பாபாவுடைய சங்கல்பத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா பாபா சொன்னது எப்படின்னா ஒரு சட்டம், அதை அனைத்து பக்தர்களும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காக்கா மகாஜனி. காக்கா மகாஜனி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு பெரும் அடியவர். அவர் ஷிரடியில் போய் தங்கி ஒரு வாரம், அது ஒரு கோகுலாஷ்டமி பீரியடு, அங்கே இருக்கலான்னு சொல்லி ஆசைப்பட்டு போகிறாரு. அவர் எங்கேருந்து போகிறாருன்னா பம்பாய் என்ற இடத்துலேருந்து போகிறாரு. பாபாவுடைய தரிசனத்தை ஷிரடியில் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே பாபா முதல் கேள்வி அவர் என்ன கேட்குறாரு, எப்பப்பா வீட்டுக்கு போகிற அப்படின்னு கேட்குறாரு. இந்த கொஸ்டினை கேட்ட உடனே காக்கா மகாஜானி கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. இருந்தாலும் பாபாவுக்கு நம்ம ஏதாவது பதில் சொல்லணும் இல்லையா, வேறு வழி இல்லாமல் ஆச்சரியம் அடைஞ்சிட்டு, பாபா நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நான் அப்போவே நான் வீட்டுக்கு போயிடுறேன்பா அப்படின்றாரு. உடனே பாபா நாளைக்கே போ அப்படின்னு சொல்லிடுறாரு. பாபா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாபாவுடைய மொழிகளே சட்டமானதுனால உடனே அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். காக்கா மகாஜனி ஷிரடியை விட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு பம்பாயில் தன்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு போகிறாரு. அங்கே போனால் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்குது. காக்கா மகாஜனோட ஓனர் என்ன பண்ணுறாரு, எப்படா ஆஃபீஸுக்கு வருவார்னு காத்துன்னு இருக்கார். ஏன்னா இவருடைய மேனேஜருக்கு உடம்பு சரியில்லாதனால காக்காவுடைய அசிஸ்டன்ஸு அவங்க ஓனருக்கு தேவைப்படுறது. ஓனர் என்ன பண்ணுறாரு, ஷிரடியில் காக்காவுக்கு ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே ஏற்கனவே பாபா இருக்கார் இல்லையா, அவர் சர்வ வியாபி இல்லையா. எனக்கு தெரிஞ்சு காக்கா மகாஜனுடைய ஓனர் கூட பாபாவுடைய டிவோட்டியாக இருந்திருக்கலாம். அவரு பாபாட்ட வேண்டின்னு இருக்கலாம். இல்லைன்னா பாபா வந்து ஒரு பக்தன் தன்னை ஷிரடியில் பார்க்க வரான், கோகுலாஷ்டமி பண்டிகை ஒரு வாரம் தங்கி ஷிரடியில் இருக்கணும்னு ஆசைப்படுறவனை திருப்பி கிளம்பி போ, எப்போ ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஓனருக்கும் ஏதோ ஒரு பாபாவுடைய ஒரு அனுகிரகம் இருந்திருக்குன்னு தான் நம்ம நினைக்கணும். அப்படி தான் நம்ம நினைக்கணும். அந்த ஓனர் பாபா ஷிரடிக்கு ஒரு கடிதத்தை காக்காவுக்கு எழுத அந்த கடிதம் ஷிரடியிலேருந்து திருப்பி அனுப்பப்படுறது. இப்படி தான் பாபா பக்தர்களை இருன்னு சொன்னால் இருக்கணும், கிளம்புன்னு சொன்னால் கிளம்பிடணும். இதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்பப்பா ஊருக்கு போகிற அப்படின்னு பாபா சொல்கிற மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து பாவ் சாஹேப் துமால். பாவ் சாஹேப் துமால் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஒரு முறை ஒரு என்கொயரிக்கோசரம் நிப்பாட் என்ற இடத்திற்கு போயின்னு இருக்கார். போகிற வழியில் ஷிரடிக்கு சென்று பாபாவுடைய தரிசனத்தை பார்த்துட்டு நிப்பாட்டில் இருக்கிற கோர்ட்டுக்கு செல்ல விரும்புகிறார். பாபாவை மசூதியில் பார்த்துட்டு தரிசனம் செய்கிறாரு. ஆனால் பாபா என்ன பண்ணுறாருன்னா அவரை ஷிரடியிலேயே இருக்க வச்சிடுறாரு. அவரை வந்து கோர்ட்டுக்கு போக அனுமதிக்கலை. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அவரை ஷிரடியில் தங்க வச்சிடுறாரு. இந்த நேரத்தில் என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, நிப்பாட்டில் இவருடைய கிளைண்ட் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து கோர்ட்டில் ஆஜரானாதான் கேஸு நடத்த முடியும். அவருடைய கிளைண்ட்டுக்கு வயிற்றில் ஏதோ ஒரு வலி ஏற்பட்டு உடம்பு துன்பத்துக்கு ஆளாயிடுறாரு. இதனால் என்ன ஆயிடுதுன்னா கோர்ட்டில் விசாரணை அட்ஜோன் ஆகி தள்ளி போடப்பட்டுருது. பிறகு நம்ம வக்கீல் துமால் பாபா அனுமதி கொடுத்து அவர் கோர்ட்டுக்கு போய் அங்கே விசாரணை தொடர்ந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா துமால் வந்து அந்த கேஸில் வெற்றி பெற்றுறாரு. அவருடைய கிளைண்ட்டும் Acquit ஆயிடுறார். அதாவது குற்றமற்றவராக தீர்ம தீர்ப்பளிக்கப்பட்டுடுறாரு. இப்படி தான் மகாஜனி விஷயத்தில் எப்போ நீ வீட்டுக்கு போகிறேன்னு கேட்குறாரு. இவர் விஷயத்தில் இவர் போகிற வழியில் பாபாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போகலான்னு ஆசைப்படும் போது இல்லை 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 நீங்கள் ஒரு வாரம் தங்கு அப்படின்றாரு. ஸோ ஒன்று ஒன்றும் நம்மளால் வந்து அனுமானிக்க முடியாது. பாபாவுடைய எண்ணங்கள் அவர் எப்படி பக்தர்கள் ஆசீர்வதிக்கிறாரோ அப்படி தான் நடக்குன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு சாய் லீலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமதி நிமோன்கர் அப்படின்ற ஒரு பக்தர் இருக்காங்க. அவரும் அந்த அம்மாவும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் ஷிரடியில் ரொம்ப நாள் தங்கியிருக்காங்க. அந்த நிமோன்கர் இருக்கார் இல்லையா, அவரும் அவங்க மனைவியும் மசூதியில் பாபாவோட ரொம்ப நேரத்தை அங்கேயே செலவழித்து பாபாவுக்கு சேவை செய்வதிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு புதல்வன் இருக்கான். அந்த புதல்வன் வந்து பேலாப்பூர் அப்படின்ற இடத்துல இருக்கான். அவங்களுக்கு ஒரு செய்தி வருது, அவங்களுடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் பேலாப்பூரில் வந்து கொஞ்சம் பார்த்துக்க சொல்கிற மாதிரி ஒரு கடிதத்தை போடுறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பாபாவுடைய சம்மதத்தோட பேலாப்பூர் சென்று தன்னுடைய பையனுடைய நிலைமையையும் பார்த்துட்டு அப்படியே அங்கே சில ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு நாள் தங்கி வரலான்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. ஆனால் திரு நிமோன்கர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவை நாளைக்கே நீ திரும்பி வந்துரு பேலாப்பூர் போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. திருமதி நிமோன்கருக்கு ஒன்றும் புரியல. சரி, எப்படி இருந்தாலும் பாபா அவருக்கு நிச்சயமாக உதவி செய்வார் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஷிரடியை விட்டு பெலாபூருக்கு கிளம்பும்போது அந்த சாதே வாடா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, கல் கட்டிடம். அந்த இடத்துல நிமோன்கரும் மற்றவர்களும் அங்கே நின்று கொண்டிருக்கும் போது அந்த அம்மா நேராக போய் பாபா காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரிச்சிடுறாங்க. பாபாட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பையன் உடம்பு சரியில்லை, பெலாபூரில் இருக்கான், அதனால் நான் கொஞ்சம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன பண்ணுறாரு, உடனே கிளம்பு, சீக்கிரம் போ, நாலு நாள் தங்கி பையனை பார்த்துட்டு உன் உறவினர்கள்லாம் சென்று சந்தித்து மகிழ்ச்சியுடன் திரும்பி ஷிரடிக்கு வா அப்படின்றாரு. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த நிமோன்கர் என்ன சொல்கிறார், ஹஸ்பண்டு இப்பயே போ, நாளைக்கு திரும்பி வா அப்படின்றாரு. ஆனால் அவருடைய தீர்மானத்தை பாபா எப்படி தோற்கடிக்கிறார்னா, பக்தர்கள் விரும்பியபடியே இன்றைக்கு போய் நாலு நாள் கழிச்சு வா அப்படின்றாரு. இதுதான் பாபாவுடைய லீலைகள். பக்தர்கள் என்னத்தை விரும்புகிறாங்களோ அது நியாயமாக இருந்தால் அவர் ஆசீர்வதித்து அருள் புரிகிறார். அதுதான் இந்த திருமதி நிமோன்கர் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஆகும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். காக்கா மகாஜனி, திருமதி நிமோன்கர் இவங்க ரெண்டு பேருடைய விஷயத்தை பார்த்தோம் இல்லையா. இப்போ ஒரு மாறுபாடான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாசிக்கு மூலே சாஸ்திரி. இந்த நாசிக் மூலே சாஸ்திரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோசியம், கைரேகை, ஜாதகம் இந்த முதலான விஷயத்தில் அவர் ஒரு பெரிய கரை கண்டவர் மட்டும் இல்லாமல் ஆறு சாஸ்திரங்களையும் நல்லா கற்றறிஞ்சிருக்கார்.